இப்ப சங்க இலக்கியத்தை பத்தி எழுதப்படுகிற ஒரு விஷயம், சங்க இலக்கியம் thirukural எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவேன். கையில ரெண்டே ரெண்டு புத்தகங்களை தான் பிடிச்சுக்கிறணும், அதை மட்டுமே விடாம கெட்டியா பிடிச்சுக்கணும்னு சொன்னா நான் சங்க இலக்கியம் thirukural இந்த இரண்டை மட்டுமே கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். முருகன், நீ மடத்தனமா இருக்க, இவன் கூப்பிட்டான்னு வந்திருக்க, உனக்கு தெரியாதா நீ காரணம் இல்லைன்னு? வேலன் வெறியாட்டுறதுக்கு நீ வந்து அவ ஏதோ காத்து கருப்புலாம் ஒண்ணு இல்ல, அவ லவ் பண்றான்னு உனக்கு தெரியாதா சார் அப்படிங்கிறான். கூப்பிடுறான், கையில செல்ஃபி எடுக்கும்போது சிந்து வெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றேங்கிறான். அவர் வாழ்ந்ததுக்கான பயன் எனக்கு அடைஞ்சதே, வேற என்னடா வேணும் போடா. ஆனால் ஒட்டகம் எலும்பு தின்னும் என்று இந்தியாவிலே சொன்ன ஒரே இலக்கியம் சங்க இலக்கியம் தான். சங்க இலக்கியம் பேசினுடைய அறத்தினுடைய ஆதாரமே வந்து பகிர்தல் அறம் தான். பகிர்தல் அறம், சட்டம் நீதி எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது வந்து டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸ். ஆக நம்ம வந்து இதை வந்து சமஸ்கிருதம் உள்ளிட்ட எல்லா மொழிகளிலும் இதை அச்சிடுவதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒரு 100 கவிதைகளை தேர்ந்தெடுத்து செய்யணும். அதை இந்த கூட்டத்தில் முடிவு செய்வோம் என்று சொல்கிறேன். நான் 3 வகையா பிரிச்சுக்கிறேன். ஒன்று நானும் யுகபாரதியும், அப்புறம் நானும் சங்க இலக்கியமும், அப்புறம் நான் இதுவும் மேல் கணக்கு இந்த புத்தகம். இதுக்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறது என்னுடைய பெருமை. இந்த புத்தகத்தை வந்து இந்த சங்க இலக்கியத்தை பற்றிய இந்த புத்தகம், யுகபாரதியினுடைய இந்த புத்தகம், இந்த புத்தகத்தில் பேசுவதற்கு அழைக்கப்படுவதற்கு நான் முற்றிலும் பொருத்தமானவன் என்று பணிவுடன் கருதுகிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் வந்து அவர் சொன்ன மாதிரி தமிழ் இலக்கியத்தை தவிர வேறு எதையுமே படிக்காதவன். அதற்கு பின்னால் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாழ்நாளினுடைய உறுதியாகவே 45 நாடுகளுக்கு போயிருக்கேன், 30 மாநில தேர்தல் நடத்திருக்கேன், 2 நாடாளுமன்ற தேர்தல் நடத்திருக்கேன், 3 பட்ஜெட் நேராகவே எழுதியிருக்கேன், 9 பட்ஜெட்டோட தொடர்புடைய இருக்கேன், 4-5 புயலை பார்த்துட்டேன். எல்லா வேலையும் செஞ்சு எவ்வளவோ மேலும் படிப்பதற்கு வாய்ப்பு இருந்தா கூட MBA, லா இதெல்லாம் படிக்கிறதுக்கு லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் எல்லாம் போனா அப்படி ஏதும் போய் வேற எதையும் படிச்சுட்டா பாலகிருஷ்ணனுக்கு பின்னால வந்து அந்த MBA London school of economics போன்ற ஆசை வந்துருமோ அப்படிங்கிறதுக்காகவே படிக்காம ஒரு MA Tamil மாணவனா மட்டுமே வாழணும்னு முடிவு பண்ணி அதனால படிக்காம இருந்தேன் அதுக்கு பின்னால. அதனால இப்ப சங்க இலக்கியத்தை பத்தி எழுதப்படுகிற ஒரு விஷயம், சங்க இலக்கியம் thirukural எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவேன். மூணாவது இந்த சங்க இலக்கியம் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன பேசும்போதெல்லாம் எல்லாரும் சொன்னாங்க, எங்க தவற விட்டோம், எங்க தவற விட்டோன்ட்டு.
இந்த சிந்து வெளிக்கெல்லாம் அப்புறம் வருவோம், முடிஞ்சா பேசுவோம், இல்லைன்னா முடியும்னு அது நீங்க யூடியூப் கேட்டாலே தெரியும். இந்த சங்க இலக்கியத்தை எங்க தவற விட்டோம், நம்ம எங்க திசை மாறணுங்கிறது 2-3 ஒப்பீனியன் வந்துச்சு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த புத்தகம் முழுவதுமே அவர் பயன்படுத்தி இருப்பது நனவோடை, அதாவது ஸ்ட்ரீம் ஆஃப் கான்சியஸ்னஸ். இதை பேசும்போது அது யாவும் வரும், அதை பேசும்போது இது யாவும் வரும், இதை தொட்டு அது, அதை தொட்டு இது, அப்படியே ஒரு வலையை பின்னிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சங்க இலக்கியம் நம்முடைய பெருமிதங்களில் ஒன்று. நாம் எங்கே தவற விட்டோம், நாம் ஏன் அதை பேசுகிறோம்? நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், ஒரு மனிதன் தன்னுடைய ரெண்டு கையில ரெண்டே ரெண்டு புத்தகங்களை தான் பிடிச்சுக்கிறணும், அதை மட்டுமே விடாம கெட்டியா பிடிச்சுக்கணும்னு சொன்னா நான் சங்க இலக்கியம், thirukural இந்த இரண்டை மட்டுமே கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அது என்ன ஆனாலும் நீங்க விடக்கூடாது. கம்பராமாயணத்தை விட்டுறலாம், பெரிய புராணத்தை விட்டுறலாம், பக்தி இலக்கியத்தை விட்டுறலாம், வில்லி பாரத்தை விட்டுறலாம், எல்லாத்தையும் விட்டுறலாம். இருந்தா படிக்க நேரம் இருந்தா படிங்க. ஆனால் விடக்கூடாத இரண்டு ஒன்று இருக்கிறது என்றால் அது சங்க இலக்கியமும் திருக்குறளும். ஏன் அப்படின்னு கேட்டா அதை எங்க தவற விட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கபிலர் இருக்கார்ல, அவர் ஒரு புத்தகம் எழுதுறார், குறிஞ்சி பாட்டுன்னு. அந்த பாட்டை அந்த புக்கை ஏன் எழுதுறேன், பாட்டை எழுதுறேன்னு சொல்லும்போது சொல்றாரு, ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவித்தல் மாட்டு அப்படிவார். ஒரு ஆரிய மன்னன் இருக்கான் பிரகத்தனுக்கு, அவனுக்கு தமிழ்னா என்னன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த புக்கை எழுதுறேன் அப்படிங்கிறார். குறிஞ்சி பாட்டு காதல், அதுலதான் மலர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் வருது. ஆக தமிழ் எனில் அகம், தமிழ் எனில் காதல், தமிழ் எனில் காதல். நீங்க பரிபாடல் வைகையில சொல்லுவான், எல்லாத்துலயும் நீங்க வந்து தமிழ். அந்த இதுல வந்து இந்த அகப்பாடல்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த அகப்பாடல் வந்து அதனுடைய தமிழினுடைய உள் ஊற்றா இருக்கு. அதுல இருந்து ஒரு ஸ்டேஜ்ல நம்ம விலகி வந்து தெய்வ காதலுக்கு போனோம். சுந்தர்காளி ஒரு புக் எழுதியிருப்பார், கடவுட்காதல் ஒரு புக் எழுதியிருப்பார். எந்த இடத்தில் மனிதர்களின் காதல் தெய்வத்தின் காதலாக மாற்றப்பட்டதோ மனிதர்களின் காதல் அசிங்கமாக பார்க்கப்பட்டது. அது இன்னைக்கு ஆணவ கொலையில வந்து முடிஞ்சிருக்கு. நம்ம எங்க தொடங்கணும்? தொடங்கின இடம் மனிதனின் காதல். மனிதனின் காதல்னா எப்படியாப்பட்ட காதல்? சாமானிய காதல் கிடையாது. ஒரு பொண்ணு, she is fallen in love, யாரையோ லவ் பண்றான். அவங்க வீட்டுல தெரியல, எப்பயுமே விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கா, தூங்குறா, சரியா சாப்பிட்றது இல்லை, உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிட்டு இருக்கு. அவங்க அம்மாவுக்கு என்னடாச்சு, என்ன அப்படியே ஒரு மாதிரி விட்டத்தை பார்த்துட்டு இருக்கா, ஒரு மாதிரி இருக்காளே, யார்ட்டையும் பேச மாறா, டிப்ரெஸ்டா இருக்கா. அப்ப டிப்ரெஸ்டா இருக்கும்போது எல்லாரும் பொதுவாகவே காத்து கருப்பு, போன இடத்துல ஏதாவது பயந்துருப்பாங்க போது பொதுவாக வந்து எங்க ஊர்ல எல்லாம் சாமி ஆடுறதை கூப்பிடுவாங்க, ஆளை கோடாங்கெல்லாம் அடிப்பாங்க. அது மாதிரி வேலன் வெறியாட்டுன்னு சங்க இலக்கியத்துல வந்து வேலன் வெறியாட்டுன்னு அந்த வேலன் கூப்பிடுவாங்க. அவன் வந்து அப்படியே வரவழைச்சு ஆடு கீடெல்லாம் பலியெல்லாம் கொடுத்து எந்த இடத்துல கருப்பு, எங்க ஊர் பக்கம்லாம் கோடாங்கி அடிக்கும் போது அந்த ஏரியாவில் தற்கொலை பண்ணவங்க பேரெல்லாம் வச்சிருப்பாங்க. எந்த யாருடைய ஆவி வந்திருக்கும்ட்டு ஒவ்வொரு பேரை சொல்லும் போது மண்டை ஆட்டும் போது சாந்தி தான் வந்திருக்கு அப்படின்ட்டு அந்த பேரை போட்டு இது பண்ணிடுவாங்க. அது மாதிரி இந்த வேலன் வெறியாட்டும் போது அவ வந்து தோழி சொல்றா, முருகனை பார்த்து சொல்றான், வேலன்னா முருகன் தானே வந்து இறங்கியிருக்காரு. நீ வந்து இவன் ஒரு டுபாக்கூர் பைய வேலன் பூசாரி கூப்பிட்டான்னு நீ வந்திருக்கே முருகா, நீ வந்து ஒரு கடவுள், நீ எவ்வளவு முட்டா பயலா இருக்க. யாரு ஒரு தோழி வந்து கடவுளை பார்த்து சொல்றா, மடவை மன்ற முருக, முருக நீ மடத்தனமா இருக்க, இவன் கூப்பிட்டான்னு வந்திருக்க, உனக்கு தெரியாதா நீ காரணம் இல்லைன்னு? வேலன் வெறியாட்டுறதுக்கு நீ வந்து அவ எதுவும் காத்து கருப்புலாம் ஒண்ணும் இல்லை, அவ லவ் பண்றான்னு உனக்கு தெரியாதா அப்படிங்கிறா தோழி. அப்ப முருகனை பார்த்து உனக்கு அறிவிருக்கிறதா என்று கேள்வி கேட்டு இவன் கூப்பிட்டியேன்னு வந்திருக்கு கேள்வி கேட்ட ஒரு தோழி. அது காதலுக்கு அவன் கொடுக்குற முக்கியத்துவம். ஒருத்தன் வண்டி ஓட்டிட்டு போறான், கூட ஃப்ரெண்டு இருக்கான், அவன் பாப்பனன், அவன் அந்தனர். இவன் வந்து இந்த தலைவன் கேட்கிறான், பாப்பன மகனே பாப்பன மகனே, நீ எல்லாம் வேதத்தெல்லாம் படிச்சிருக்க, உன்னுடைய வேதத்துல காதல்ல கஷ்டப்படுறவனுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஏன்னா அவனுக்கு தெரியும் அது இல்லை அப்படின்னு. ஆக காதல் கொண்டாடப்பட்ட ஒரு காலத்தில் இருந்து அப்படியே அந்த காதலை அப்படியே நாயக நாயகி பாவம் என்ற பெயரில் கடவுளை காதலிப்பதாக கடவுட்காதல் என்று நாம் மடை மாற்றினோம். சங்க இலக்கியம் தொடர்ந்து ஒரு அரசியலை பேசிக்கொண்டே இருக்கிறது. நானெல்லாம் அரசியலில் இருக்கிறேன், ஆனால் தேர்தலில் நிக்கல. பண்பாட்டு அரசியலில் நாங்கள் இருக்கிறோம். பண்பாட்டு அரசியலை தொடர்ந்து பேசி வருகிறோம். இது பழனியப்பன் சாருக்கு இது ரெண்டாவது அறை. பாலகிருஷ்ணன் வந்து பேசும்போது அதை கட்டாயம் சொல்லாம இருக்க மாட்டார். சில விஷயங்கள்லாம் நம்ம இங்க சொல்லாம இருக்க முடியாது. சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் நான் எல்லா மேடையிலையும் சொல்லுவேன். அதனாலதான் ஏர்போர்ட்ல இறங்கணும்னு பையன் வர்றான், திடீர்னு சார் அப்படிங்கிறான், கூப்பிடுறான். கையில செல்ஃபி எடுக்கும்போது சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றேங்கிறான். அவர் வாழ்ந்ததுக்கான பயன் எனக்கு அடைஞ்சது. வேற என்னடா வேண்டாம் போடா. நம்ம கண்ணு எதிரிலேயே, நான்லாம் சொல்லுவேன் முந்தி, தண்ணிக்கு தமிழுக்கு தண்ணீர்ல கண்டம், தமிழுக்கு தண்ணீர்ல கண்டோம்னா என்னன்னு கேட்டோம். நம்ம லெமுரியா கண்டோம், அந்த கண்டம் இந்த கண்டோம் சொல்லி இல்லாத பெருமையை பேசி இருக்கிற பெருமையை விட்டோம். இந்த நாட்டினுடைய இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய மிகச்சிறந்த பண்பாடு மொகஞ்சதாரோ ஹரப்பா, அதனுடைய உரிமையாளர்கள் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டு நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். அதுதான் பெருமை. அந்த பெருமிதத்தை ஏன்னு கேட்டீங்கன்னா, சங்க இலக்கியம் ஒரு மாநிலத்தினுடைய இலக்கியம் அல்ல, ஒரு மாவட்டத்தின் இலக்கியம் அல்ல. தமிழும் கூட அப்படித்தான். இது ஒரு மாவட்ட மொழி அல்ல, ஒரு மாநிலத்தின் மொழி அல்ல, இது ஒரு நாகரிகத்தின் மொழி. அதை போலவே சங்க இலக்கியம் ஒரு மாவட்டத்தின் இலக்கியம் அல்ல, ஒரு மாநிலத்தின் இலக்கியம் அல்ல, இது இந்திய துணைக்கண்டத்தின் இலக்கியம். சங்க இலக்கியத்தை தான் தெரியும். கவரிமா, அவர் சொன்னார் பார்த்தீங்களா விலங்கு யானையை பத்தி. கவரிமாங்கிற விலங்கு இமயமலையில 15,000 அடிக்கு கீழே இறங்கி வந்தா முடி உதிர்ந்து செத்து போயிடும், அதுக்கு மேலதான் இருக்கும். அங்கு வானத்தை தொடுகிற கவரிமாவை பத்தி சொல்லும் போதெல்லாம் சங்க இலக்கியத்துல இமயம் வானத்தை தொடுகிற இடம் தான் சொல்லுவான். அது நரந்தைங்கிற ஒரு நரும் புல்ல சாப்பிடும், வாசனை புல். தகரம்ங்கிற ஒரு மரத்துக்கு கீழே தூங்கும். நான் போய் திபேத்து Cultural centre. நான் காஷ்மீர் தேர்தல் நடக்கும்போது லடாக்ல போய் விசாரிச்சிருக்கேன். அது எங்க தூங்கும், அது என்ன புல்லு சாப்பிடும், அது எந்த மரத்துக்குள்ள தூங்கும்னு கேட்டீங்கன்னா, அந்த தகர மரம் நரந்தை நரும்புல் அப்படின்னு சொல்றத நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. அரோமா டீ ஆஃப் யாக்குன்னு போடுங்க. திபெத்லயும் சைனாவிலையும் ஒரு டீ விற்பான். அந்த டீ என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப வாசனையா இருக்கும். அதுக்கு அவன் சொல்ற காரணம், இந்த கவரிமா இந்த வாசனை புல்ல தின்னுட்டதுனால அந்த வாசனை உடம்புல இறங்கி அது பால்ல இறங்கி அந்த பால்ல போட்ட டீனால அது வாசனையா இருக்குன்னு அது இன்னைக்கு நீங்க கூகுள் பண்ணுங்க. இந்த டீட்டெயில் சங்க இலக்கியத்துக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? எலும்பு தின்னும் ஒட்டகம். நிறைய பேர் இங்க வந்து சங்க இலக்கியத்துல பத்தி, சங்க இலக்கியத்தினுடைய பாலைத்திணை பாடல்கள்லேயே ஒரு PhD தீசிஸே இருக்கு 1952ல. அதுல ஒட்டகம்ங்கிற வார்த்தையே இல்லை. ஆனால் ஒட்டகம் எலும்பு தின்னும் என்று இந்தியாவிலே சொன்ன ஒரே இலக்கியம் சங்க இலக்கியம் தான். ஆனால் தமிழ்நாட்டில் பாலைவனம் இல்லை. அந்த ஒட்டகம் சும்மா போகல, சர்க்கஸ்ல இல்ல, கோயில்ல கட்டி போடல. அந்த ஒட்டகம் வணிகர்களுடைய சுமையை தூக்கி செல்கிறது. தென்னிந்தியா முழுவதுமே மாடுதான் தூக்கிட்டு போகும், ஒட்டகம் தூக்கிட்டு போகாது. அந்த ஒட்டகம் எப்படி தெரிஞ்சது? ஒரு இடத்தில் ஒரு அத்திரிங்கிற ஒரு கோவியருக்கு எழுத மாதிரி அத்திரிங்கிற ஒரு மிருகத்தினுடைய தலைவன் அவன் வண்டியில ரேக்லா மாதிரி வட்டி ஓட்டிட்டு வர்றான். அதனுடைய கால் நொண்டிட்டே போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதை சுறாவுனுடைய குஞ்சு காலில் கடிச்சிருக்கு. ஒரு சுறா ஒரு அத்திரியினுடைய காலை கடிக்கக்கூடிய ஒரே இடம் கட்ச். நன்னன் என்ற மன்னனுடைய பாரம் பாலி, அவன் சொல்ற மலை நவீனமலை எல்லாமே மகாராஷ்டிராவில் லொகேட் பண்ணிருக்கோம். கொற்கை, வஞ்சி, தொண்டி, நூற்றுக்கணக்கான கண்ணகி, பூம்புகார், கோவலன் எல்லாமே. ஆக சிந்துவெளிக்கு உரிமை கொண்டாடுவதன் மூலமாகத்தான் இந்திய துணைக்கண்டத்தினுடைய பண்பாட்டு அரசியலை மீட்டெடுக்க முடியும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஆக அங்கதான் நம்ம தவற விட்டோம். தவற விட்டோம்னா என்னாச்சு? ஆனால் சங்க இலக்கியம் அந்த அரசியலை பேசுகிறது. சங்க இலக்கியத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, அப்பயே நமது மீது பண்பாட்டு தாக்கங்கள் வர தொடங்கி விட்டன. பல்யாகசாலை முதுகுடும்பி பெருவழுதின்னு ஒரு பாண்டியன் மன்னன் இருக்கான். அவன் எவ்வளவு யாகங்கள் நடத்திருந்தா அவனுக்கு பேர் பல்யாகசாலை முதுகுடும்பி பெருவழுதின்னு பேர் வச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்திலே வந்ததுக்கு பின்னால சங்க இலக்கியம் அரசியல் பேசுகிறது, பண்பாட்டு அரசியலை பேசுகிறது. இந்தியாவினுடைய இப்பெல்லாம் பேசிய புதிய கல்விக் கொள்கைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நியூ எஜுகேஷன் பார்ட்டி. இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய முதல் கல்விக் கொள்கையை அறிவிப்பவனின் பெயர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். அவன் சொல்றான், அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். என்னுடைய கவர்மெண்ட் எவன்ட்டு அறிவு இருக்கோ அவன் சொல்றதான் கேட்கும். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும். நீங்க டிஃபரன்ஸா சொல்றீங்கல்ல, பிராமின், சத்ரியா, வைசியா, சூத்ரான்னு சொல்லா நீங்க சொல்ற அந்த வேற்றுமை தெரிந்த நாட்பால் உள்ளும்.
மூத்தோன் வருகை என்னாது, எவன் வந்து படிச்சான் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன்கண் படுமே, அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். இந்த வேற்றுமைக்கெல்லாம் அப்பால் எவன் படிச்சிருக்கானோ அவன் பேச்சை என் கவர்மெண்ட் கேட்குன்னு சொன்ன முதல் பாலிசி அனௌன்ஸ்மெண்ட். இன்னொருத்தர் மாங்குடி கிளார்னு அவர் சொல்றாரு, என்கிட்ட வந்து 4 உணவினுடைய பேர், 4 குடியினுடைய பேர்னா பாணன், பறையன், துடியன், கடம்பன். அப்ப வந்து எல்லாம் வேந்தர் இருக்காரு, பிராமின் இருக்கா, எல்லாம் இருக்காங்க. ஆனா நான் சொல்றது இந்த குடின்னு சொல்றது பாணன், பறையன், துடியன், கடம்பன் தான் சொல்லுவேன். அப்ப நெல் இருக்கு, அரிசி இருக்கு, கரும்பு இருக்கு. 4 உணவை கேட்டீங்கன்னா வரகு, திணை, அவரை, கொள்ளு, இந்த நாளை தான் சொல்லுவேன். வம்புக்கே நாளுன்னு பேசுறான். ஆக ஒரு அரசியலை அது காத்திரமாக முன்வைத்தது. அது பேசுகிற பண்பாட்டு அரசியல் வந்து இன்னைக்கும் பொருத்தமா இருக்கு. நான் சங்க இலக்கியத்தை பத்தி பேசுவதெல்லாம் பெருமைக்காக பேசுறதே கிடையாது. நம்ம அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் கிடையாது. சங்க இலக்கியம் பேசிய வாழ்வியல் விழுமியம் வந்து இன்னைக்கும் சூழல் பொருத்தமா இருக்கு. கொரோனா நேரத்துல என்ன நடந்துச்சு? லட்சக்கணக்கான மக்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் நடந்து நடந்து சென்றார்கள். நம்ம தொழிலாளர்களை வந்து டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ண மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டோம். நம்மளாம் வெக்கப்படணும். ஆனால் மக்கள் லட்சக்கணக்கா போகும்போது இங்கெல்லாம் எங்க சாப்பிடுவாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, எங்க தூங்குவாங்க? சங்க இலக்கியம் விடை வைத்திருக்கிறது. சங்க இலக்கியம் இந்த புத்தகத்தை வந்து நான் எழுதின அந்த முன்னுரைக்கு வந்து அவர் தான் தலைப்பை சூஸ் பண்ணாரு. இந்த நேர் நிறைங்கிறது பதிப்பகம் அது எப்ப தொடங்க, ரொம்ப நாளா இருக்கா? நேர் நிறைனா கூவிலம். இது யாப்பிலக்கத்துல நேர் நிறை என்பது கூவிலம். ஒரு அருமையான பேர் வச்சு இதுல என்னுடைய புத்தகத்தை கட்டுரையிலிருந்தே வந்து தலைப்பையும் கொடுத்திருக்கிறாரு. அறத்தின் ஆதார சுருதியா, இது வந்து என்னுடைய அறத்தின் ஆதார சுருதின்னு. சங்க இலக்கியம் பேசினுடைய அறத்தினுடைய ஆதாரமே வந்து பகிர்தல் அறம் தான். பகிர்தல் அறம், சட்டம், நீதி எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது வந்து டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸ். இந்த டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸ் ரொம்ப தெளிவா சங்க இலக்கியம் பேசுது. பசிப்பினி மருத்துவன் இல்லம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லுது. ஒருத்தன் வந்து ஆனா பாடுறவன் வந்து குளமுட்டுத்து துஞ்சிய கிள்ளி வளவன், அவன் பாடுறது பன்னன்கிற ஒரு சாதாரண ஒரு மன்னனை, ஒரு சாதாரண ஒரு குடிநில தலைவனை, அவன் வந்து பசிப்பினி மருத்துவன் இல்லம் அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்ட்ரிபியூட்டிவ் ஜஸ்டிஸை வந்து சங்க இலக்கியம் பேசுகிறது. நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க, எங்க வேறுபடுகிறோம்? இந்த இரண்டு வேறு கருத்தியல்கள், இரண்டு வேறு அரசியல்கள், இரண்டு வேறு கோட்பாடுகள். உண்மையிலே நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா நம்மளை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கிறது. மதுரைக்கு போங்க, மதுரையில வந்து புட்டுக்கு மண் சுமந்த கதைன்னு இருக்கும், புட்டுத்தோப்புன்னு ஒரு ஊரே இருக்கும், ஒரு ஏரியாவே. மதுரையில வந்திருக்காரு எழுத்தாணிக்காரரு. எங்க ஏரியால பயங்கரமான இருக்கு, சுடுதண்ணி வாக்கியால் ஒன்று இருக்கும், தலைவிரிச்சான் சந்துன்னு இருக்கும்.
ஏரியா பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேரெல்லாம் இருக்கும் மதுரையில். தலைவிரிச்சான் சந்து, சுடுதண்ணி வாய்க்கால் ரோடு, புட்டு தோப்புலாம் இருக்கும். அங்கே புட்டுக்கு மண் சுமந்த கதை, பூம்புகாரில் வெள்ளம் வந்த கதை இருக்கும் செட்டியார்களுடைய வரலாறுல. அவங்க வந்து எப்படி செட்டிநாட்டுக்கு வந்தாங்கும் போது பூம்புகாரில் வந்த வெள்ளம் தொடர்ந்து நம்மை துரத்தி கொண்டே இருப்பது ஒரு வெள்ளம். வெள்ளம் பற்றிய மீள்நினைவுகள், கடற்கோள் பற்றிய மீள்நினைவுகள், வெள்ளத்தால் பாதியையும் கள்ளத்தால் மீதியையும் இழந்தவர்கள் நாம். வெள்ளத்தால் பாதியையும் கள்ளத்தால் மீதியையும் இழந்த வரலாறு நம்முடைய வரலாறு. அப்படிப்பட்டதுல வந்து நீங்க வித்தியாசத்தை பார்க்கறேன்னா நான் சொல்லுவேன், ரெண்டு வகையான approach towards politics, towards culture. ஒன்று வந்து நீங்க நல்லா இலக்கிய, நம்மளுடைய இலக்கியத்துல பாத்தீங்கன்னா ஒரு மன்னன் ரொம்ப முக்கியமா தனக்கு வந்து ஒரு எமோஷனல் இஷ்யூ, ஒரு தன்மான பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறது, ஒரு நாடு விழுந்துருச்சா அப்படின்னு அடையாளம் கேட்டீங்கன்னா அவன் ஒரு காவல் மரம் வச்சிருப்பான். அந்த காவல் மரம் தான் அந்த அந்த அரசாங்கத்தினுடைய மரமா இருக்கும். அதுக்கு பேர் கடிமரம்னு பேரு. கடி காவல், ரொம்ப காவல் இருக்கும். அந்த மரத்தை போய் ஒருத்தன் வெட்டிட்டானா அல்லது அந்த மரத்தை வெட்டி யானையை கட்டி போட்டானா அந்த ராஜ்யமே, அந்த பேரரசே விழுந்துட்டது மாதிரி அர்த்தம். அதனால அந்த மரத்தை சுத்தி காவல் காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆக மரத்தை காவல் காற்ற ஒரு அரசு, அதாவது டெரிட்டோரியலுக்கு ஐடென்டிட்டி வந்து காவல், அதாவது இருத்தல், ஒரு இடத்துல இருந்து அந்த மரத்தை காப்பாத்திட்டே இருப்பான். இன்னொரு அணுகுமுறை இருந்தது, அதுக்கு பேர் வந்து அஸ்வமேத யாகம்னு பேரு. குதிரையை ஓட்டி விடுவான். அந்த குதிரை எங்கெங்கெல்லாம் போகுதோ, அந்த குதிரை எங்கெங்கெல்லாம் போகுதோ அந்த குதிரை போன இடம்லாம் என்னுடைய இடம் சொல்லுவான். ஆக இதுதான் வித்தியாசம். குதிரை போற்றப்படுவதற்கு பேசும்போது சொன்னாரு, ஏன் யானை போற்றப்படலை, ஏன் எருமை போற்றப்படலைன்னு. எருமை வந்து அணிநடை எருமைன்னு சொன்னது மட்டும் கிடையாது, அண்ணல் ஏறுன்னு சொல்லுவான். அண்ணல் சங்க இலக்கியத்துல இந்த அண்ணல்ங்கிற சொல்ல வந்து எருமைக்கு பயன்படுத்தும். நம்ம அண்ணல் வந்து அம்பேத்கருக்கும் மகாத்மா காந்திக்கும் பயன்படுத்துற வார்த்தையை வந்து சங்க இலக்கியம் எருமைக்கு பயன்படுத்துகிறது. சிந்துவெளியில் குதிரை இல்லை, எருமை இருக்கிறது. ஆக எந்த வகையில பார்த்தாலும் வந்து இந்த சங்க இலக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மோடு நாம் இப்போது இந்த சமகாலத்தில் நம் தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு இலக்கியம். அதை Yugabharathi போன்றவர்கள், உண்மையிலே சொல்றேன், இந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது எனக்கு என்னுடைய இன்னடிக்குவசி, ஒரு போதாமை, என்னால் இந்த புத்தகம் மாதிரி எழுத முடியாது. நான் சங்க இலக்கியத்தை எவ்வளவு வேணாலும் பேசலாம், ஆனால் இதுக்கு வந்து ஒரு பெரிய வாசிப்பு தேவைப்படுது. இந்த சமகாலம், எனக்கு அந்த சமகால இலக்கியம்லாம் தெரியாது. நிறைய விஷயங்கள் வந்து இவர் இந்த புத்தகத்தின் மூலமா தான் எனக்கே அறிமுகமாகுது. அவர் ஒரு இடத்துல எழுதுறாரு, உப்பு சத்தியாகிரகம் நடக்கும்போது வேதாரண்யத்துல ஒருத்தர் வைரப்பன் ஒருத்தர் முடி வெட்டுறவர் இருக்கார். அவர் முடி வெட்டிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் வந்து இவர்கிட்ட முடி வெட்டிட்டு இருக்காரு, தாடியை மீசை தாடியெல்லாம் வெட்டிட்டு இருக்கார் போல இருக்கு. அவர் பேசிட்டு இருக்கும்போது உப்பு சத்தியாகிரகத்தை பத்தி தப்பா எதிர்ப்பா ஒரு கருத்தை சொல்லிடுறாரு. யாரு? அந்த போலீஸ்காரர். இந்த வைரப்பன்கிறவரு அவர் வலிச்சு விட்டுக்கிட்டே இருந்தவர் டக்குன்னு வந்து கருத்து எதிர்ப்பா சொல்லிட்டாங்க, நம் கருத்தியல்ல முரண்பாடு வரவும் டக்குன்னு அப்படியே மலிக்கிறதை நிறுத்திட்டார். பாதியிலே துண்டை உதறி தோல்ல போட்டு அவரை பாதியோட விட்டுட்டு போயிட்டார்.
போலீஸ்காரர் வந்து பாதியோட எந்திரிச்சு அதுல அதோட போறாரு. இதை வந்து எனக்கு இந்த விஷயமே இருந்தே தெரியாது. இப்படி ஒரு சம்பவம் இங்க நம்ம நாட்டுல நடந்ததுங்கிறதே தெரியாது. அவர் சொல்றாரு, தியாகி வைரப்பனின் நினைவு தூண் வேற இருக்கான். குறிப்பிடும் Yugabharathi, எளியவர்கள் எப்போது ஒரு போராட்டத்தில் பங்கெடுக்க வருகிறார்களோ அப்போதுதான் அது வெற்றி பெறும் என்பதற்கு உப்பு சத்தியாகிரகம் முக்கியமான சான்று. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வரலாறு எழுதுறவன், யூடியூப்ல போடுறவன், ஃபேஸ்புக்ல போடுறவன், கருத்து சொல்றவன், ஐஐடில இருந்து காலண்டர் போடுறவன், இவங்க எல்லாம் நாட்டை மாத்திரம் கிடையாது. சாமானியரின் கையில் தான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு இருக்கிறது. சாமானியரின் கைகளில் தான் இருக்கிறது. சாமானியரின் கையில் தான் இருக்கு. சாமானியர்கள் ஒரு விஷயத்தை கையில எடுக்கும் போதுதான் மாற்றங்கள் வரும். அதுக்கு அப்ப எழுதுற சொல்றாரு, அதை பத்தி ஒரு நாட்டுப்பாட்டு மாதிரி ஒரு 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 பாடல் எழுதியிருக்காங்க. ஆதிக்கத்தார் போலீசுக்கே பாதி முகம் அளித்தார், ஆதிக்கத்தார் போலீசுக்கே பாதி முகம் அளித்தார், மீதி முகம் கலெக்டருக்கே பங்காக அளித்தார். எவ்வளவு ஏழ்றையா இருப்பாங்க. பாதியை வலிச்சு அவருக்கு கொடுத்துட்டு மீதியை கலெக்டருக்கு விட்டாரு. ஆக இப்படிப்பட்ட இந்த விஷயம் நிறைய வந்து இன்னொரு இடத்துல இவர் Yugabharathi எழுதுறாரு, ராஜாக்களுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் விளங்கும், ராஜாக்களுக்கு அனைத்துமே தாமதமாகத்தான் விளங்கும். துதிபாடிகள் சூழ இருப்பவர்கள், இந்த துதிபாடிகள்னு இவர் சொல்றதை வந்து நான் வாடகை புலவர்கள் பேர் வச்சிருக்கேன். வாடகை புலவர் என்னுடைய கவிதையில அடிக்கடி 23ஆம் புலிகேசியை வச்சு நான் எழுதிக்கிட்டே இருப்பேன். அவங்களுக்கு பேர் வாடகை புலவர்கள்னு. துதிபாடிகள் சூழ இருப்பவர்கள் தப்பு நேரும் போதுதான் உப்பள வேணும் உண்மையை உணர்வார்கள் அப்படின்னு சொல்றதுல இதுல நானா எழுதியிருக்கேன். இப்படிப்பட்ட உள்குத்து, வச்சு செய்தல், வார்த்தைகளால் சம்பவம் செய்தல், இதெல்லாம் அந்த நிறைய இடத்துல மௌனமா அப்படியே போற போக்குல ஒரு குத்து குத்திட்டு போறாரு, அப்படியே வச்சு செஞ்சுட்டு போறாரு. ஸோ அந்த வகையில வந்து அதுல ரொம்ப அருமையா ஃபினாமினல் புக்கு. நான் அந்த புக்கை வந்து நான் கடைசியா எழுதும்போது சொல்றேன், ஆரியப்படை கடந்த அறிவுசார் சமூகத்தின் ஆணிவர் மேல் கணக்கு ஓப்பளிக்கிறது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, விட்டால் இன்னும் எழுதி கொண்டே போவேன், இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன் அப்படின்னு எழுதியிருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு இந்த புத்தகம் பிடித்திருந்தது. இது நாம் கையில் எடுக்க வேண்டியது. இந்த ப்ரொபோசல், இந்த கூட்டத்தில் வந்து நான் ஒரு ப்ரொபோசல் வைக்க விரும்புகிறேன். ஏன்னா நாம் ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதை நம்ம செய்யாட்டினா யாரு பண்ண போறாங்க? நானும் எதுக்கு இந்த 40 வருஷத்துல பறந்து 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 நான் ஒரு நாள் சுந்தரோட உட்காந்து கணக்கு பார்த்துக்கிட்டேன். இந்த ஆங்கில புத்தகத்தை ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் முடிக்கிற சூழல்ல என்னுடைய நான் 2018 ரிட்டையர்ட் ஆயிட்டேன். நான் ரிட்டையர்ட் ஆகி 6 வருஷம் ஆகுது, இன்னும் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஒரிசாவில். நான் அங்கேயே வைத்திருக்கப்பட்டிருக்கேன். இப்போதான் சமீபத்தில் உலக ஒரிய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காமிச்சோம். அது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு படிப்பு இருந்தா தான் அந்த மாதிரிலாம் கொண்டாட முடியும். நமக்கு அப்படி ஒரு ஓப்பன், ஒரு திறந்த வெளி சமுதாயம், நாம் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயம். நான் உட்கார்ந்து கணக்கு பார்த்து இந்த புத்தகத்துக்கு எத்தனை தடவை வெள்ளிக்கிழமை நைட்டு ஃப்ளைட்டில் ஏறினா கடைசி ஃப்ளைட்டு, இங்கே மிட் நைட் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ணிட்டு திங்கக்கிழமை திருப்பி போய் புவனேஸ்வருக்கு போய் 11 மணிக்கு ஆஃபீஸுக்கு போயிடுவேன் மீட்டிங்க்கு. இதை மட்டும் எத்தனை தடவை வந்து இந்த புத்தகத்தை கொண்டு ஒரு 70 தடவை வந்திருக்கேன் ஒரு தொடர்ந்து அந்த 3 ஆண்டுகள்ல. அப்படி ஓடி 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 எது நம்மை வழி நடத்துகிறது என்றால், எது வழி நடத்துறதுன்னா அந்த சங்க இலக்கியத்தை எழுதி அந்த எதிர்வினை ஆற்றியவன் எதை நினைத்து செய்தான்? அவனுக்கு ஏதாவது தெரியுமா? இந்த சங்க இலக்கியத்தை ஏட்டுச்சுவடியில் எழுதுவாங்க, அதை ஏட்டுச்சுவடியில் 150 வருஷத்துக்கு ஒரு தடவை படியெடுப்பான், வெள்ளைக்காரன் வருவான், அதை கண்டுபிடிச்சு அச்சு இயந்திரத்தோட வருவான், அது புத்தகமாகும். இன்னைக்கு வந்து புத்தகமே கிடையாது, எல்லாமே இணையத்தில் இருக்கு. இணையத்தில் சங்க இலக்கியம். இத்தனை படிகளை தாண்டி இந்த சங்க இலக்கியம் வந்து சேரும். இந்த ஏட்டுல படி எடுத்தான் பாருங்க, அவனுக்கு ஏதாவது தெரியுமா? அவனுக்கு யாரும் மெடல் கொடுக்க போறோமா? அச்சு கோர்த்தவனுக்கு மெடல் கொடுக்க போறோமா? இந்த சமூகம் எந்த எதிர்பார்ப்பையும் இல்லாமல் செய்ய முடிகிறது என்று சொன்னால் நம்ம ஏன் செய்யக்கூடாது? அவர் சொன்னது மாதிரி செய்க பொருளை சொன்னார் பாத்தீங்களா? திருவள்ளுவர் ரொம்ப யோசிச்சு சொல்லியிருப்பாரு, அறம் பொருள் இன்பம், அறம் பொருள் இன்பம். ஆனா அறம் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படிம்பாரு. அறத்தையும் இன்பத்தையும் கொடுக்கறது பொருள் தாண்டாம்பாரு. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அந்த பொருள் வந்து தீதின்றி வந்த பொருளா இருக்கும். How you make harmless wealth, harmless wealth, wealth harmless. நீ ஊரடிச்சு உலையில வந்து வெல்த் கிடையாது, அது கிடையாது. அவன் அதை எவனோ ஒருத்தன் சம்பாரிச்சுட்டு போவான், அதை அனுபவிச்சது வேற ஆள் தான் இருப்பான். ஊரடிச்சு உலையில போட்டவன அவன் உட்கார்ந்து அனுபவிச்சதே கிடையாது. நீங்க அதை வேற இன்னொருத்தன் தான் சாப்பிடுவான். அப்படின்னு இருக்கும்போது ஒரு நம்ம என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, இந்த சங்க இலக்கியத்தை வந்து உலகத்துக்கு கொண்டு போகணும். ஏ.கே. ராமானுஜம் பண்ணார், வைதிக ஹெர்பர்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க. நீங்க இனிமே இதுல போனீங்கன்னா பிரபாகரன் ஒருத்தர் புறநானூருக்கு அவ்வளோ அருமையா உரை எழுதுறாங்க. நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் பண்ணிட்டு இன்னைக்கு இணையம் வேற வந்துருச்சு. அப்ப நம்ம வந்து இதை உலகத்துக்கு எடுத்து செல்ல வேணும். நாங்கள் ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன்லாம் எழுதும் போது இதை யாரும் வாங்கி படிப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ 3.5 கிலோ வெயிட்டு, 3.5 கிலோ வெயிட் என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், இதை மட்டும் எழுதிட்டா போதும்ட்டு. ஆனா 10,000 புக்கு ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் சேர்ந்து 10,000 புக்கு எங்களால ஹேண்டில் பண்ண முடியல. இப்ப நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எழுதியிருக்கேன், ஒண்ணுமே என்னமே ஒண்ணுமே வேணாம், நீங்க எடுத்துட்டு நீங்களா வித்துக்கு அடிச்சு என்ன வேணாலும் கொடுத்துங்க, யாருக்கு வேணாலும் கொடுத்துங்கன்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டோம். அந்த அளவுக்கு அமெரிக்காவில் $838 அதை வித்துருக்கான் பிளாக்ல இந்த புத்தகம். வேணா அங்க வந்து இது கிடையாது, பிரதி கிடையாது. ஆக நாம் செய்ய வேண்டியது வேணா இப்படி பண்ணலாம். ஒரு 10 பேர் சங்க இலக்கியத்தின் மீது காதல் கொண்ட ஒரு 10 பேர், 10 10 பாடல், 100 பாடல் நம்ம செலக்ட் பண்ணுவோம். இந்த 100 பாடல்களை செலக்ட் பண்ணி தமிழில் கொண்டு அதை ஆங்கிலத்தில் உரியவர்களை வைத்து மொழிபெயர்த்து உலக மொழிகளில், அதாவது செலக்ட் பண்ண இந்த சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்க எல்லாமே சிறப்பா இருக்குன்னு அவசியம் கிடையாது. அது பேசுகிற அரசியல், அது பேசுகிற விழுமியம், அதில் சமகாலத்திற்கு எது தொடர்பு இருக்கிறதோ. இப்ப சொல்ல பசிப்பிணி மருத்துவம் இருக்குல்ல, உருபசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராத இயல்வது நாடு. ஒரிசாவுல இந்த கொரோனா நேரத்துல தெருவுல ஒருத்தன் கூட நடந்து போல, கொரோனாவுக்கு ட்ரீட் பண்ணி ஒரு நயா பைசா யாருமே செலவழிக்கல, எல்லாத்தையுமே நாங்க பேமெண்ட் பண்ணோம் கவர்மெண்ட்ல இருந்து. ஆக அதுக்கு பயிற்சி எங்க? அப்படி திங்க் பண்றதுக்கே எங்களுக்கு சங்க ilakkiyam சொல்லி கொடுக்குது. சங்க ilakkiyam சமகாலத்திற்கு தொடர்புடையது. ஆக அப்படி ஒரு 100 பாடல்களை தேர்ந்தெடுத்து இந்த கூட்டத்தில் இது ஒரு அவுட்கம்மா இருந்ததுன்னா ஒரு 100 பாடலை 10 பேர் தேர்வு செய்து அதை தமிழில் கொண்டு வந்து ஆங்கிலம், ரஷ்யன், இந்த மாதிரி பிரெஞ்சு, ஜெர்மனி, அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மொழிகள் எல்லாத்துலேயும் போட்டு இந்த கீழடியை பற்றி இது போட்டாங்க. ஒரு தமிழ்நாடு தொல்லியல் துறையிலேருந்து ஒரு 23 மொழியில் பண்ணுவாங்க. அப்பயே வந்து சமஸ்கிருதத்துலையும் போட்டாங்க. என்ன சமஸ்கிருதத்தில் ஆளில்லா கடையில் ஏன் டீ ஆத்துறீங்க அப்படின்னு கேட்டப்ப நாங்கள் கொஞ்ச நாள் சென்று கேட்டு இதுல இவ்வளவு வித்துச்சு, ஒரியாவில் இவ்வளவு வித்துச்சு, பெங்காலியில் வித்துச்சுன்னா சமஸ்கிருதத்துல ஒரு புக்கு கூட விற்கல. ஏன்னா அது வாங்கி படிக்கிறதுக்கெல்லாம் யாரும் கிடையாது. ஆக நம்ம வந்து இதை வந்து சமஸ்கிருதம் உள்ளிட்ட எல்லா மொழிகளிலும் இதை அச்சிடுவதற்கு நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒரு 100 கவிதைகளை தேர்ந்தெடுத்து செய்யணும். அதை இந்த கூட்டத்தில் முடிவு செய்வோம் என்று சொல்கிறேன். என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இது இந்த கூட்டத்தில் கலந்துட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு அடர்த்தியான கூட்டம், ரொம்ப பொருத்தமான ஒரு ஆசிரியர். I think you done a great job. மிக்க நன்றி, வணக்கம்.